இதை ஓப்பன் பண்ணலாம். பூட் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் ஒன் டேப் தான். ஸோ வந்து ஆட்டோமேட்டிக் பூட் ஓப்பன் பண்ணுறது. ஸோ அது வந்து நம்ம வந்து சவுண்ட் சிஸ்டம் எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஃபினிட்டி. பாருங்கள், இன்ஃபினிட்டி வந்து சவுண்டை வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. எலக்ட்ரிக்கலி அட்ஜஸ்டபிள் சீட்ஸ் பாருங்கள், ஃபோல்ட் ஃபோல்ட் ஆகுதா? So full and full electrically adjustable தான் சீட்ஸு. ஸோ இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து இங்கே பாருங்கள் ஃபோர் ஜி. ஸோ இதில் வந்து ஆக்டிவாக ஒரு ஏர்டெல் சிம் இருக்கும்னு நினைக்கிறேன். I think Airtel Simha sim என்னன்னு தெரியல, ஆனால் ஒரு சிம் இருக்கும். ஸோ அந்த சிம்மில் வந்து உங்கள் உங்கள் ஃபோனெல்லாம் எதுவும் தேவையில்லை நீங்கள் கனெக்ட் கனெக்டிவிட்டிக்காக. ஸோ அதில் அதுலேயே வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும். ரைட் லெஃப்ட் உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடு எல்லாமே என்ன இருக்கும் உங்களால் தெளிவாக பார்த்துக்க முடியும். இங்கே பாருங்கள், தெரியுதா? எல்லாமே வந்து பேனோரமிக் சன்ரூஃப். ஸோ போய்கிட்டே இருக்கும். Hey guys, welcome to everything for sale. So guys, நம்ம இன்றைக்கி வந்து கிருஷ்ணகிரி எஸ்வி கார்ஸில் இருக்கோம். ஸோ காய்ஸ், எஸ்வி கார்ஸில் நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து எம்ஜியோட Hector. So one of the techy car. First இந்தியாவிலே ஃபஸ்ட்டு வந்து இன்டர்நெட் இன்சைடாக வந்த ஒரு கார் இதுதான். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு ஃபீச்சர்ஸ் லோடடாக இருக்கும். இந்த கார் வந்து இந்த பிராண்டை தூக்கி விட்டதே வந்து இந்த எம்ஜி HECTOR வண்டி தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்து இந்த காரை வந்து தூக்கி விட்டானுங்க. ஸோ இன்ஜின் அந்த கம்ஃபர்ட் அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் வந்து இதில் இருக்கிற ஃபீச்சர்ஸுக்காக இந்த காரை வந்து நிறைய பேர் இப்போ வாங்கியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த காரோட டீட்டெயில் பார்க்கலாம். ஸோ இது கார் சேலுக்கு இருக்குது, அதனால தான் நான் வீடியோ போடுறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து எம்ஜி HECTOR சூப்பர். ஸோ இது வந்து டாப் எண்ட் வேரியன்ட்டு. இதில் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஹெட் லேம்ப்லேருந்து ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு வந்து எல்இடி ப்ரொஜெக்டர், டுவல் ப்ரொஜெக்டர் செட்டப்போட வருது. உங்களுக்கு வந்து வித் டிஆர்எல், மேலே வந்து டிஆர்எல் வந்துடும். ஸோ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு த்ரோ விசிபிலிட்டி இருக்கும். உங்களுக்கு வந்து ஃபாக் லேம்பும் வந்து கீழே வந்துடுது. ஸோ உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள், பார்க்கிங் சென்சார்ஸ் ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு இருக்கும். ஸோ ஃப்ரண்ட் கேமராவும் வந்துடுது. ஸோ இந்த கிரில் பாருங்கள், கிரில்லே வந்து உங்களுக்கு பார்க்கவே கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு அவுட் எக்ஸ்டீரியர் நீங்கள் பாருங்கள். ஸோ இதோட டயர்ஸ் எல்லாம் பாருங்கள், two fifteen fifty five R eighteen, பதினெட்டு இன்ச் அலாய் வீல். ஸோ ஒரு ரொம்ப பெரிய ஒரு வீல். ஸோ இதுவும் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஃபோர் டிஸ்க் பிரேக்ஸ் வந்துடுதுங்க. ஸோ ரியரில் பாருங்கள், இது வந்து டிஎன் நைன்ட்டி சேலம் வண்டி. ஸோ இங்கே பாருங்கள், இன்டர்நெட் இன்சைட் பேட்ச் வந்துடுது. ஸோ உங்களுக்கு வந்து ரியரில் வந்து பார்க்கிங் சென்சார்ஸ், உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் ரியரில் வந்து ஒரு கேமராவும் இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணலாம். பூட் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் ஒன் டேப் தான். ஸோ வந்து ஆட்டோமேட்டிக் பூட் ஓப்பன் பண்ணுறது. ஸோ அது வந்து நம்ம தூக்கணும் லிஃப்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஸோ பாருங்கள், இது வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையான ஒரு சில ஸ்டஃப்லாம் இங்கே இது மேலே வச்சுக்கலாம், கவர் பண்ணிக்கலாம். ஸோ மறுபடி விட்டுட்டிங்கன்னா அது வந்து போயிடும். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், பூட் ஸ்பேஸ் வந்து நல்லா தாராளமாக கிடைக்குது. ஸோ HECTOR ப்ளஸில் தான் செவன் சீட்டர், வெறும் HECTOR வந்து உங்களுக்கு ஃபைவ் சீட்டர் வெர்ஷன் தான். ஸோ பாருங்கள், உங்களுக்கு வந்து கீழே இருக்குது. இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ், உங்களுக்கு வந்து டூல்ஸ் எல்லாம் அங்கே வச்சுக்கலாம். கீழே வந்து உங்களுக்கு ஸ்பேர் வீல் வந்துடும். ஸோ மறுபடியும் ஒன் டேப் பண்ணிங்கன்னா அழகாக க்ளோஸ் ஆகிடும் பூட்டு. ஸோ அவ்வளோதான் பாருங்கள், எவ்வளோ அழகாக க்ளோ க்ளோஸ் ஆகுது. அவ்வளோதான், க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம மிடில் போய் பார்க்கலாம். முதல்ல வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஸோ பாருங்கள், டோர் நல்லா வைடாக ஓப்பன் ஆகுது. இதில் வந்து உங்களுக்கு வந்து சவுண்ட் சிஸ்டம் எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஃபினிட்டி. பாருங்கள், இன்ஃபினிட்டி வந்து சவுண்டை வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. இங்க பாருங்கள், அவ்வளோ ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஏறி உட்காந்து காட்டுறேன். ஸோ பாருங்கள், ரொம்ப ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ உங்களுக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு லெக் ரூம் இருக்குன்னு சொல்லிட்டு லெக் ரூம் ஜாஸ்தியாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஹெட் ரூமும் வந்து நல்லா தாராளமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து சன்ரூஃப் வந்து நான் காட்டுறேன், அது பின்னாடி காட்டுறேன் பாருங்கள். இப்போதைக்கு இங்கே பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து சென்டரில் வந்து ஒரு ஆர்ம் ரெஸ்ட் இங்கே பாருங்கள், சென்டரில் ஆர்ம் ரெஸ்ட். ஸோ இந்த பக்கமும் நல்லா கம்ஃபர்டபுளான சீட். உங்களுக்கு வந்து ஏசி வென்ட்ஸ் எல்லாம் இங்கே வந்துடும். ஸோ ஏசியை நம்ம இங்கேருந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இங்கேருந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஃப்ரண்ட்லேருந்து தான் கண்ட்ரோல் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, வாங்க இப்போ ஃப்ரண்ட்டில் போவோம். ஸோ ஃப்ரண்ட்டில் தான் காட்ட போகிறேன் கைஸ், பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து பவர் பவர் விண்டோஸ் இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து பவர் விண்டோஸ் இந்த இடத்துல கண்ட்ரோல்ஸ் வந்துடுது. இந்த இடத்துல வேறு எந்த கண்ட்ரோல்ஸும் கிடையாது. டோரை வந்து லாக் பண்ணுறது, அன்லாக் பண்ணுறது அந்த அந்த கண்ட்ரோல்ஸ் தான். அப்புறம் வந்து லா லாக் பண்ணிக்கலாம் விண்டோஸை. ஸோ அப்புறமா வந்து இங்கே பாருங்கள், சீட்ஸை பாருங்கள். சீட்ஸ் வந்து எலக்ட்ரிக்கலி அட்ஜஸ்டபிள் சீட்ஸ் பாருங்கள். ஃபோல்ட் ஃபோல்ட் ஆகுதா? So full and full electrically adjustable தான் சீட்ஸு. ஸோ இப்போ வந்து உள்ளே போகிறோம். ஸோ உள்ளே எந்த அளவுக்கு ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ஸோ வண்டி க்ளோஸ் பண்ணிட்டோம்னா இங்கே பாருங்கள், உள்ளே நம்ம ஃபஸ்ட்டு வந்து பட்டன் ஸ்டார்ட் வண்டி. இங்கே பாருங்கள், இங்கே பட்டன் ஸ்டார்ட் இருக்கா? இது நீங்கள் அமுத்திங்கன்னா வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு வந்து press S S B with clutch. So இப்போ வந்து இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் பாருங்கள். ஸோ இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து இங்கே பாருங்கள் ஃபோர் ஜி. ஸோ இது வந்து ஆக்டிவாக ஒரு ஏர்டெல் சிம் இருக்கும்னு நினைக்கிறேன். I think Airtel Simha sim என்னன்னு தெரியல, ஆனால் ஒரு சிம் இருக்கும். ஸோ அந்த சிம்மில் வந்து உங்கள் உங்கள் ஃபோனெல்லாம் எதுவும் தேவையில்லை நீங்கள் கனெக்ட் கனெக்டிவிட்டிக்காக. ஸோ அதில் அதுலேயே வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ பாருங்கள், மியூசிக், ஜிபிஎஸ் எல்லாமே ஏ டு Z இதுலேயே வந்துடும். டம் டம் ஜிபிஎஸ். ஸோ உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு வந்து சீட்ஸ் எல்லாமே வந்து வென்டிலேட்டட் சீட்ஸ் தான். உங்களுக்கு வந்து ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்டோட இருக்குங்க. இங்கே ஒயர்லெஸ் சார்ஜிங் பேடு. ஸோ பாருங்கள், ஜிபிஎஸ் ஒர்க் ஆகுது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த காரில் வந்து உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி சப்போர்ட் இருக்குது. இங்கே பாருங்கள், த்ரீ சிக்ஸ்டி கேமரா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு காரோட ரைட் லெஃப்ட் உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடு எல்லாமே என்ன இருக்கும் உங்களால் தெளிவாக பார்த்துக்க முடியும். அசார் லேம்ப் இங்கே வந்துடுது. ஸோ இங்கே பவர் ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது இந்த இது. ஸோ அப்புறம் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டம் இங்கே இருக்குது. ஸோ இதில் என்னென்னா உங்களுக்கு வந்து ஏர் பேக், எக்கச்சக்கமான ஏர் பேக் இங்கே பாருங்கள். இங்கே ஏர் பேக் இருக்குது, இங்கே ஏர் பேக் இருக்குது. ஸோ அந்த இடத்துல ஏர் பேக் இருக்குது, அந்த லாஸ்ட்டில் ஏர் பேக் இருக்குது. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் டென் ஏர் பேக்ஸ் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு சின்ன ஸ்டோரேஜ் கம்பார்ட்மெண்ட் இருக்குது. உங்களுக்கு வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கான கே பட்டன் ரிங் இருக்குது. அப்புறம் வந்து பார்க்கிங் சென்சார் இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் டச் பண்ணாலே வந்து த்ரீ சிக்ஸ்டிக்கு போயிடுது. ஸோ உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஸ்பீட் டிரான்ஸ்மிஷன். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு C C engine. So one of the powerful engine. உங்களுக்கு சஃபிஷியண்ட்டான எனர்ஜி வந்து இது உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ இங்கே பாருங்கள், உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் சிஸ்டம் எல்லாம் இங்கே இருக்குது. ஸோ க்ரூஸ் கண்ட்ரோல் இங்கே செட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இங்கே கால் அட்டன் பண்ணுறது, கட் பண்ணுறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வால்யூம்ஸ் எல்லாமே வந்து இங்கே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வைப்பர்ஸ் எல்லாம் இங்கே வந்துடுது. வைப்பர்ஸ் வந்து சிஸ்டம்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது.
ஸோ உங்களுக்கு வந்து மிரர் வந்து ரியர் வியூ மிரர் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக். ஸோ அதே வந்து அட்ஜஸ்ட் ஆகிக்கும். ஸோ உங்களுக்கு பாருங்கள், சன்ரூஃபு இங்கே பாருங்கள், தெரியுதா? எல்லாமே வந்து பேனோரமிக் சன்ரூஃப். ஸோ போய்கிட்டே இருக்கும், தெரியுதுங்களா? செம்மையாக இருக்குங்க கைஸ். ஸோ மறுபடியும் அமுத்திங்கன்னா க்ளோஸ் ஆகிடும். ஸோ கைஸ் பாருங்கள், ஸோ கார் வந்து ஃபுல்லி டெக் லோடட். ஸோ இது வந்து சன்கிளாசஸ் ஹோல்டர். ஸோ எந்த அளவுக்கு ஃபீச்சர் லோடடாக இருக்குது பாருங்கள். ஸோ இது இதுக்கு தனியாக பட்டன் இருக்குது. இந்த ஷேடை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு தனியாக பட்டன் இருக்குது. ஸோ பா காரில் பாருங்கள், இங்கே இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டமில் பாருங்கள், லெஃப்ட்டில் வந்து உங்களுக்கு ஓடோமீட்டர் இருக்குது, ரைட்டில் வந்து டேக்கோமீட்டர் இருக்குது. சென்டரில் பாருங்கள், இன்ட்ரோ இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு தெரியுது. ஸோ உங்களுக்கு வந்து டயர் ப்ரெஷர் வந்து முதற்கண்டு காட்டுது. இங்கே பாருங்கள், ஒரு டயரில் தேர்ட்டி இருக்குது, thirty five, thirty one, thirty two, எல்லா டயர் ப்ரெஷரும் உங்களுக்கு டீட்டெயில்டாக காட்டுது. ஸோ கைஸ் ஓகே, இப்போ காரை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், டீட்டெயிலாக காட்டியிருப்பேன் நம்புகிறேன். ஸோ இப்போ வந்து காரை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ க்ளோஸ் பண்ணிவிட்டு, ஸோ கார் இருக்கிற இடம் Krishnagiri, sorry Dharmapuri S V cars. So இப்போ வெளியே வந்தோடனே கார் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ இது ஒரு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன்டீன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து கோட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ரீசனபிளான ப்ரைஸ். நீங்கள் அப்போ விற்கும்போது உங்களுக்கு வந்து twenty two twenty four something வந்து வந்துச்சு. ஸோ பாருங்கள். Okay guys, okay guys, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை கைஸ்.